அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 12/7/2024 ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் ஆனி திருமஞ்சனமும் சேர்ந்து வருகின்றது. இன்று காலை சஷ்டி திதியும் 12:30 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த நாள் கருதப்படுது. நம்ம இந்த 9 நாட்களில் வராகி அம்மனை வழிபடாதவர்கள் இன்றைய தினம் அவசியம் வராகி அம்மனை ஒரு 2 நிமிடம் மனதால் நினைத்து அவர்களிடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். உங்கள் வீட்டில் படமோ சிலையோ இருக்குதோ இல்லையோ, அல்லது நீங்கள் 9 நாள் ஏதாவது சிறப்பான பூஜைகள் செய்கிறீங்களோ இல்லையோ, இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான பழமையான ஒரு தாந்திரிக விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இதை வந்து வராகி அம்மனை நம்புறவங்களும் சரி, அல்லது நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னு இருக்கிறவங்களும் சரி, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் இந்த தாந்திரிகத்தை தவறாமல் எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, கைமேல் பலன் தரக்கூடியது. யார் வேணாலும் செய்யலாம். தீட்டு காலமோ அசைவம் சாப்பிட்ருப்பதோ இதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளோ விதிகளோ கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் செய்ய வேண்டிய நேரம் மட்டும் இன்று இரவு 8லிருந்து 9. தீட்டு காலங்களில் இருப்பவங்க பூஜை அறைக்கு வெளியில் அமர்ந்து செய்யலாம். தீட்டு காலம்லாம் இல்லைங்க, நான் வந்து தாயாரையும் சுக்கிர பகவானையும் வராகி தாயாரையும் நான் வேண்டிக்கிட்டு செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் உங்கள் பூஜை அறையில் அமர்ந்தே இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இப்போ வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாய் அகலமான ஒரு பவுலு. அது பிளாஸ்டிக்கோ எவர் சில்வரோ என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு தட்டு கூட எடுத்துக்கலாம். பவுல் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ என்னுடைய லெஃப்ட் ஹேண்டில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னமான் பவுடர், அதாவது பட்டை பொடி. இந்த பட்டை பொடியானது செல்வத்தை ஈர்ப்பதில் பல மடங்கு சக்தி உடையது அப்படிங்கிறத பல பதிவுகளில் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா ஒன்றாந்தேதி நம்ம வீட்டுக்கு நிலைவாசலுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு நம்ம இந்த பட்டை பொடியை ஜஸ்ட் நம்ம வீட்டுக்குள்ளார ஊதி விட்டாலே அதோடைய சக்தி வந்து அந்த மாதம் முழுவதும் இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து பணம் அந்த மாதம் முழுவதும் குறையில்லாமல் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. அதனால் உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் கொஞ்சமான இந்த பட்டை பொடி வந்து எடுத்துக்கோங்க. பட்டை பொடி கடையிலே விற்கிது. நீங்கள் சுருள் பட்டை கூட எடுத்துக்கலாம், இல்லை சாதா பட்டை கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பட்டையையே நீங்கள் மிக்சியில் அரைச்சி இதை மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. இதோட நம்ம வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சர்க்கரை. இவ்வளோதாங்க நீங்கள் பண்ணணும். ஸோ கொஞ்சமாக 1 டீஸ்பூன் பட்டை பொடி, 1 டீஸ்பூன் சர்க்கரை, இது மட்டுமே போதும். இதோட நம்ம வைக்க வேண்டிய மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 ரூபாய் நாணயம். இந்த மூன்றையுமே உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், இடது கையில், உள்ளங்கையில் வந்து வச்சிடுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய நாள். வெள்ளை நிறத்தில் உள்ள இனிப்பு பொருளை நம்ம வைப்பது அப்படிங்கிறது நல்லது. பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த பொருளையும் சுக்கிரனுக்கு உரிய இந்த இனிப்பான இந்த பொருளோட சேர்த்து நம்ம இந்த 1 ரூபாய் வைக்கும் பொழுது இந்த 1 ரூபாயானது கோடி ரூபாயை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தன்மை உடையது. நீங்கள் வந்து ஜஸ்ட் இதை வச்சிடுங்க. வச்சுட்டு இதை வந்து எந்த இடத்துல உட்காந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறை இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போய் உட்கார்ந்து செய்யலாம். அல்லது உங்களுடைய ஹாலு, பெட்ரூமு எங்கே வேணாலும் நீங்கள் உட்கார்ந்து செய்யலாம். நேரம் வந்து இன்று இரவு 8லேருந்து 9. இதை வந்து இடது கையில் வச்சுட்டு வலது கையை மேலே வச்சுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இப்படி ரப் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ரெண்டு கையிலையும் வந்து இந்த பொடியானது வந்து ஃபுல்லாகவே பரவணும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வர வேண்டிய தொகை எவ்வளோ, இல்லை உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனக்கண்ணால் விஷுவலைஸ் பண்ணுங்க. பணத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ என்ன வேண்டுதலோ அது வந்து உங்களுக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை இன்று இரவு நிச்சயமாக செய்யுங்க. இதை வந்து தொடர்ந்து 3 நாட்கள் செய்யணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிங்கன்னா சனி ஞாயிறு 3 நாட்களும் இரவு நேரத்தில், இன்னைக்கு 8லேருந்து 9, நாளையும் நீங்கள் 9 மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம். தூங்குறதுக்கு முன்பு இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். அசைவம் சாப்பிட்ருக்கேன், மாதவிடாய் காலம், பிறப்பு இறப்பு தீட்டு, இதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். 5லேருந்து 10 நிமிஷம் இப்படி நீங்கள் தேய்ச்சிக்கிட்டே இருங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கைகளையும் நல்லா கழுவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் தண்ணி உங்கள் கிச்சன் சிங்கில் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து நல்லா கழுவிட்டு இதையும் வந்து அந்த தண்ணியை வந்து நீங்கள் செடிகளுக்கு ஊற்றலாம், இல்லை கிச்சன் சிங்கில் கூட நீங்கள் போட்டுடலாம். இந்த 1 ரூபாயை மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ உங்களுடைய கைகளில் நல்ல தாராளமாக தண்ணீர் விட்டு கழுவிடுங்க. நான் ஒரு கையில் இப்போ ஃபோனை வச்சுருக்கிறதால நான் ஒரு கை மட்டும் காமிக்கிறேன். இந்த 1 ரூபாய் நாணயத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து இந்த பவுலில் இருக்கக்கூடிய இதையும் வந்து நீங்கள் கழுவி நீங்கள் வாஷ் பேசினில் கூட ஊற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அல்லது செடிகள் மரங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் தாராளமாக ஊற்றிடலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் இன்னைக்கு, அதாவது வளர்பிறை வெள்ளியில் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. அதனால தான் நான் இன்னைக்கு வந்து இதை வந்து போட்டிருக்கிறேன். இதை யார் வேணாலும் செய்யலாம், எந்தவித கட்டுப்பாடுகளோ விதிகளோ இதற்கு கிடையாது. அதனால் நீங்கள் இந்த பதிவை பார்த்ததும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராவது ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இல்லை வேற ஒரு ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இந்த 1 ரூபாய் நாணயம் பணத்திற்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களையும் இது வந்து சரி செஞ்சிடுங்க. இன்னைக்கு இந்த 1 ரூபாய் நாணயத்தை கையில் வச்சுட்டு இதை தண்ணியில் கழுவி சுத்தம் பண்ணிட்டீங்க இல்லையா, இதை வந்து நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல. இப்போ நான் வந்து ஒரு உண்டியலில் போட போகிறேன். இந்த உண்டியல் வந்து எய்தர் கிச்சனில் சமையலறையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலையில் இருக்கிற உண்டியல் தான் இது. ஏற்கனவே நம்மளுடைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு வியாழனும் குருஹோரையில் கிச்சனில் தென்மேற்கு பகுதியில் ஒரு உண்டியலை வச்சு நீங்கள் பணம் சேர்த்துக்கிட்டு வாங்க, சில்லற காசுகளை சேர்த்துட்டு வாங்க. அதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு பணம் நிறைய சேரும்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நான் அந்த உண்டியலில் போட போகிறேன். இப்போ இதை மாதிரி தென்மேற்கு கிச்சனில் தென்மேற்கு பகுதியில் என்கிட்ட உண்டியல் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டோட தென்மேற்கு பீரோ வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது பீரோலையோ அல்லது வந்து ஒரு மஞ்சள் பை வச்சுருக்கிறீங்க, நான் அதில் வந்து பணம் சேர்த்துட்டு வரேன் அப்படின்னா நீங்கள் அதுலேயோ இந்த சில்லற காசுகளை ஒவ்வொரு நாளும் ஒரு காசு, இன்னைக்கு வந்து ஒரு காசு போடுறோம் இல்லையா, சனிக்கிழமை இரவு ஒரு நம்ம வேண்டிக்கிட்டு அதை மாதிரியே செஞ்சு ஒரு காசு, இது சனிக்கிழமை அன்னைக்கு, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு போட வேண்டியது. சனி ஞாயிறு எல்லாம் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இன்னைக்கு மட்டும் நீங்கள் சுக்கிரஹோரை, அதாவது இரவு 8 to 9 செஞ்சு இந்த வழிபாட்டை இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நான் ஒரு நாள் நடுவில் மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் திங்கக்கிழமை இரவு வந்து எடுத்துக்கலாம். திங்கக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ கணக்கில் வச்சுக்கலாம். ஆனால் 3 நாள் இதை வந்து செய்வது அப்படிங்கிறது அவசியம். 3 நாளோ அல்லது 5 நாளோ அது நம்முடைய விருப்பம். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல், பொருளாதார முன்னேற்றம், குடும்ப உறவு மேம்படுதல், ஆரோக்கியம், வேலை வாய்ப்பு, அரசாங்க வேலை, குடும்ப முன்னேற்றம், இது எல்லாமே உங்களுக்கு சீராவதை உங்கள் கண்களாலே பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து எளிய தாந்திரிக விஷயங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்தே நம் செய்யக்கூடியது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தவறாமல் செய்யுங்க. அதனால தான் உங்களுக்காகவே நான் ஒவ்வொரு நாளும் இந்த நாளுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தேடி தேடி உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.